Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இது வந்து 6th Tamil new புக்கில் டேர்ம் 3 அதில் இருக்கிற இயல் 1 அதில் இருக்க நம்ம வந்து ஒரு கதைப்பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். பாடப்பகுதி வேறு கொடுத்துருப்பாங்க, இது ஒரு கதைப்பகுதி மாதிரி. ஆனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு லெசன், ஓகேவா? இதுக்கு முன்னாடி இருக்கிற டாபிக் எல்லாமே, அதாவது 6th new book தமிழில் டேர்ம் 1 டேர்ம் 2 ஒவ்வொன்றிலையும் 3 3 இயல் இருக்கும் இல்லையா? ஒவ்வொன்றிலேயும் இருக்கிற ஒவ்வொரு பாடப்பகுதி, செய்யுள், இலக்கணம், புக் பேக்கு, அதில் இருக்க சின்ன சின்ன நோட்ஸை கூட தனித்தனி வீடியோவாக நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம்ப்பா. பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த லெசன் வந்து யாரை பற்றினது அப்படின்னா வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் டாபிக் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா ஜிகேவிலையும் இது கவர் ஆகும். இந்த தென்னிந்தியாவில் வந்து ஆங்கிலேயர்கள் எதிர்த்ததில் முதல் பெண் அப்படின்னு கேட்டால் அது வேலு நாச்சியார் தான். அதனால இவங்களை பற்றின ஒரு கொஷினாவது எல்லா எக்ஸாம்லேயும் வந்துடும். ஒன்று தமிழில் வந்துடும், இல்லை ஜிகேல வரும். சம்டைம்ஸ் ரெண்டுலேயுமே கூட இவங்களை பற்றின கொஷின்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ஈஸி தான். இவங்களோட கான்செப்ட் ஒரு கதை மாதிரி, ஒரு சின்ன எபிசோடு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அவ்வளோதான். அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். சரி, லெசனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர் சிறிது சிறிதாக தமது நாட்டை கைப்பற்றி கொண்டனர். அவர்களை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர்கள் பலர். அவர்களுள் வெற்றி பெற்றவர்கள் சிலரே. வீரமும் அதனால் விளையும் வெற்றியும் போருக்கு முக்கியமானவை. சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு பெரும் வெற்றியே சிறந்தது. விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண்களுள் ஒருவரை பற்றி அறிவோம் வாருங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், வணிகம் செய்யறதுக்காகத்தான் ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாக்குள்ள நுழைஞ்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம நாட்டவே கைப்பற்றிட்டாங்க. அப்போ அவங்கள வெளியேற்றுறதுக்காக நிறைய தலைவர்கள் உருவானாங்க, நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு, அங்கங்கே புரட்சிகள் நடக்கும். ஆனால் 100% புரட்சியில் 99% புரட்சியை ஆங்கிலேயர்கள் தான் அடக்கியிருப்பாங்க. நம்ம தோற்று தான் போயிருப்போம். ஆனால் வந்து நம்ம அதை ஒரு இதாக வந்து நினைக்கல, தோற்று போயிட்டோமே அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்த ஆயுதங்களும் அது மாதிரி அவங்க அட்வான்ஸாக வச்சுருந்தாங்க, நம்மக்கிட்ட அது இல்லை. அது ஒரு காரணத்தினால தான். அது மாதிரி அவங்க வந்து கம்யூனிகேஷன் டெக்னாலஜி, இந்த தந்தி இதை மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. நம்மக்கிட்ட ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குன்னா அதை டக்குன்னு உடனே இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி நம்மக்கிட்ட இல்லை இன்னொரு இடத்துக்கு. இதனால தான் நம்ம தோத்துட்டோமே தவிர வீரத்துலேயோ திறமையிலையோ எந்த விதத்துலையும் நம்ம குறைஞ்சு போய் தோக்கலை. சரியா? அந்த 99% பேர் தோத்தாலும் 1857 புரட்சி நம்ம பார்த்துருப்போம். பயங்கரமான புரட்சியாக இருந்திருக்கும். ஆனால் எல்லாத்தையுமே ஆங்கிலேயர் அடக்கியிருப்பாங்க.
ஆனா அப்படி இருந்தும் அதுலயும் ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த 1% ஜெயிச்சவங்கள தான் நம்ம வந்து இன்னும் அதிசயமா பேசிட்டு இருக்கோம். ஓகேவா? ஹிஸ்டரியில. அதுல இந்த வேலு நாச்சியாரும் ஒரு முக்கியமானவங்க. ஒரு பெண்ணா இருந்து எப்படி ஆங்கிலேயரை எதிர்த்து ஜெயிச்சு தன்னோட ஆட்சியை வந்து திரும்ப கைப்பற்றினாங்க அப்படிங்கிறது தான் இவங்களோட கதை. பாருங்க, இவங்க தான் வேலு நாச்சியார். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார். இவங்க பேர் வந்து அப்பா பேரு செல்லமுத்து, அம்மா பேர் வந்து நம்ம வேற ஒரு இதில் படிச்சிருப்போம். ஓகேவா? ஜிகேல படிச்சிருப்போம். அம்மா பேர் என்ன அப்படின்னா சங்கந்தி முத்தாத்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கந்தி முத்தாத்தாள், இதான் வந்து அம்மா பேர், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு பிறந்த ஒரே மகள் தான் வேலு நாச்சியார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டும் அல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றார். சிலம்பம், குதிரை ஏற்றம், வாட்போர், விற்பயிற்சி ஆகியவற்றையும் முறையாக கற்றுக்கொண்டார். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். பாருங்க, இவங்க வந்து ஒரே பெண் அப்படிங்கிறதுனால ஆண் வாரிசு இல்லாதனால ஒரு ஆண் மாதிரி தான் வளர்த்தாங்க. அதனால எல்லா கலையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. சிலம்பம், குதிரை ஏற்றம், இந்த மாதிரி எல்லா கலையும் கற்றுக்கிட்டவங்க ரொம்ப கம்மி தான் அந்த காலத்துல. சரியா? அதுல இவங்களும் ஒருத்தவங்க. இவங்க யாரு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னா, இவங்க ராமநாதபுரமா பக்கத்திலேயே தான் சிவகங்கை. ராமநாதபுரம், சிவகங்கை எல்லாம் அடுத்தடுத்த ஊர் தான். சிவகங்கையில மன்னராக இருந்த முத்துவடுகநாதருக்கு இவங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இங்க வந்து ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலு நாச்சியாரோட அம்மா, அப்பா, வீட்டுக்கார் எல்லாத்துலேயும் முத்து முத்துன்ற பேர் இருக்கும். பாருங்க, செல்ல முத்து அப்பா பேர்ல இருக்கா, சங்கந்தி முத்தாத்தாள் முத்து. அதே மாதிரி கணவர் பேர்ல முத்து வடுகநாதர். சரியா? அவங்க எல்லாமே இந்த மதுரை ஏரியாவை சேர்ந்தவங்க இல்லையா, அதனால முத்து முத்துன்னு வருதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சமாக கொல்லப்பட்டார். அதாவது கல்யாணம் பண்ணி இவங்க வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த முத்துவடுகநாதர் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு அரசர் தானே. அதை வந்து கைப்பற்றுறதுக்காக காளையார் கோவிலுக்கு வந்து முத்துவடுகநாதர் ஒரு வாட்டி போயிருப்பார். ஆக்சுவலாக என்னன்னா, அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவார். அந்த ரெண்டாவது மனைவியோட அந்த கோயிலுக்கு போயிருப்பார். அங்கே மட்டும்தான் போகும்போது தான் அதிகமாக பாதுகாப்பு இல்லாமல் போவார். அதை தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேயர் வந்து அங்கே வச்சு அவங்கள வந்து கொன்றுவாங்க. தான் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். இந்த இது வந்து ரொம்ப முக்கியம். காளையார் கோவிலில் நடைபெற்ற எங்கே கொல்லப்பட்டார் அப்படின்னு கேட்டால் காளையார் கோவில் போர். எந்த வருஷம் அப்படின்னா இந்த இதில் கொடுக்கல, நான் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1772 யாராலன்னா பாஞ்சோர் அப்படிங்கிற ஒருத்தரால.
பாஞ்சோர் அப்படிங்கிற ஒருத்தரால தான் இவர் வந்து கொல்லப்பட்டிருப்பார். காளையார் கோவில் போர் எப்போ நடந்துச்சுன்னா 1772. அதே மாதிரி வேலு நாச்சியார் பிறந்தது எப்போ, டேட் ஆஃப் பர்த் எப்போ அப்படின்னு கேட்டால் 1730 இவங்க பிறந்தது. 1730 72ல காளையார் கோவில் போரில் வந்து கணவர் இறந்துடுறாரு. வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். இப்போ என்ன செய்கிறாங்க, அப்போ நாட்டை கைப்பற்றினே அவங்க அங்கே இருக்க முடியாது இல்லையா? இப்போ நான் போகிறேன், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் என் நாட்டை நான் திரும்ப கைப்பற்றுவேன் உறுதியோடு தான் அவங்க போகிறாங்க. போய் எங்கே தங்குறாங்கன்னா திண்டுக்கல்ல வந்து கோட்டையில் கொஞ்ச நாள் தங்கியிருப்பாங்க. ஓகேவா? ஆக்சுவலாக எத்தனா யாரோட பாதுகாப்பில் இருப்பாங்கன்னா கோபால நாயக்கர் அப்படிங்கிற ஒருத்தரோட, கோபால நாயக்கர் அப்படிங்கிறவரோட ஜிகேல ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் புதுசாக படிக்கிறவங்க, ஃபஸ்ட்டு இதை பார்க்குறவங்க இதை இங்கேயே தெரிஞ்சுக்கோங்க. அங்கே படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கோபால நாயக்கர் அப்படிங்கிறவரோட ஒரு பாதுகாப்பில் தான் கிட்டத்தட்ட 8 வருஷம் வந்து அவங்க வந்து அவருக்கு பாதுகாப்புலேயே இருப்பாங்க. இருந்துக்கிட்டே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு படையவே உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க, ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப ஆங்கிலேயரை டைம் கிடைக்கும் போது எதுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இவங்க மட்டுமானா இவங்க மட்டும் கிடையாது, இவங்களோட ஒரே மகள் இருக்கும் இவங்களுக்கு. அவங்க பேர் வந்து வெள்ளச்சி நாச்சியார். வெள்ளச்சி நாச்சியார். இந்த வெள்ளச்சி நாச்சியாரும் வேலு நாச்சியாரும் 2 பேரும் தான் அந்த கோபால நாயக்கரோட பாதுகாப்புல 8 வருஷமா இருந்திருப்பாங்க. ஓகேவா? அவர் தான் இவங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருப்பாரு, அவங்க பார்த்துக்கிடுவார். இதை அடிக்கடி கேட்பாங்க, யாரோட பாதுகாப்புல இருந்தாங்க அப்படிங்கிறது. இப்போ 8 வருஷமா அவங்க பாதுகாப்புல இருக்காங்க. இப்போ ஒரு 8வது வருஷம், 8 ஆண்டுகளுக்கு பின் என்ன நடக்குதுன்னு கொடுக்குறாங்க. திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. கூட்டத்தின் நடுவே வீரமங்கை வேலு நாச்சியார் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகளாக பெரிய மருது, சின்ன மருது மற்றும் பெரிய மருது, சின்ன மருது மற்றும் சில குறுநில மன்னர்கள் இருந்தனர். அதாவது என்னன்னா, இந்த பெரிய மருது, சின்ன மருது எல்லாமே எப்படி இவங்க கூட வந்தாங்க அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி இவங்க வீட்டுக்காரர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்த தளபதிகள் தான். ஓகேவா? சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் கிட்ட தளபதிகளா இருந்தவங்க தான் தாண்டவராயர், சின்ன மருது, பெரிய மருது சகோதரர்கள் இவங்க எல்லாமே. அவங்க ராஜா இறந்ததுக்கு அப்புறம் ராணிக்கு அவங்க சப்போர்ட்டா கூடயே இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போறாங்க. இவங்களும் இவங்க கூட தான் இருக்காங்க. நாம் சிவகங்கையை இழந்து இழந்து 8 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று வேலு நாச்சியார் கவலை நிறைந்த குரலில் கூறினார். பாருங்க, அவங்களோட பிக்சரே எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒரு பார்க்க லேடியா இருந்தாலும் ஆனா அவங்களோட நிக்கிறது தோரணை எல்லாமே ஒரு ஆண் நிக்கிற மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்கானவங்க அவங்க. ஓகேவா? கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என்றார் அமைச்சர் தாண்டவராயர். இதுல தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, அமைச்சர் யாருன்னா தாண்டவராயர், படை தளபதிகள் யாரு அப்படின்னா மருது சகோதரர்கள். இது ரெண்டும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அந்த இனிய நாளை தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றார் வேலு நாச்சியார். அப்போது வெளியே பெரும் ஆரவாரம் கேட்டது. மைசூரிலிருந்து ஹைதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன் என்றார் வேலு நாச்சியார். அப்போது அறையின் வாயிலின் வீரன் ஒருவன் வந்து நின்றான். அரசியாருக்கு வணக்கம். மைசூரில் இருந்து 5000 குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர் என்றனர் என்றான். அப்படியா, மகிழ்ச்சி. அவர்களை ஓய்வெடுக்க சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன் என்றார் வேலு நாச்சியார். வீரன் வெளியேறினான். அதாவது என்னன்னா, இது என்ன ஹைதர் அலி அனுப்புனது கதை அப்படின்னா, இவங்க வந்து என்னன்னா எவ்வளவுதான் ட்ரைனிங் எடுத்தாலும் இவங்க கிட்ட பிரிட்டிஷ் எதுக்குற அளவுக்கு அவ்வளோ ஆளுகளை சேர்க்க முடியாது இல்லையா? அப்ப மைசூரோட ராஜாவா இருந்தவர் தான் ஹைதர் அலி. மைசூரு எல்லாமே சென்னை மாகாணம் தான், தெரியும் இல்லையா? கேரளால ஒரு சில பகுதி, மைசூரு, இந்த பக்கம் ஒரிசால எல்லாத்துலயும், ஆந்திராவில் ஒரு சில பகுதி எல்லாம் சேர்ந்து மொத்தம் பிரிட்டிஷ் காலத்துல 3 மாகாணமாக தான் பிரிச்சிருந்தாங்க. அந்த சென்னை மாகாணத்துல இது எல்லாமே வரும். அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹைதர் அலி கிட்ட போய் ஹெல்ப் கேட்பாங்க. எனக்கு வந்து முதல் லெட்ரு போட்டிருப்பாங்க. இந்த கதை வந்து இதுல இருக்குதான்னு தெரியல, நான் சொல்றேன் உங்களுக்கு. லெட்ரு போட்டிருப்பாங்க. உருது மொழி, இவங்க எல்லா லாங்குவேஜும் கத்துக்கிட்டதுனால உருது மொழியில லெட்ரு போட்டிருப்பாங்க. அதை வந்து படிச்சு பார்த்துட்டு அவர் வந்து ஆல்ரெடி வேற ஒரு போர்ல இருக்கிறதுனால அதை பெருசா கண்டுக்க மாட்டார். ஓகே பார்ப்போம் அப்படின்ட்டு போயிடுவாரு. அப்புறம் திரும்ப என்ன ஆகும்னா, ஒரு நாள் மருது சகோதரர்கள் இவங்க எல்லாருமே ஒரு 3 பேர் போய் நேரடியாவே ஹைதர் அலியை பார்த்து கேட்கலான்னு சொல்லிட்டு போவாங்க. அப்ப அவர் பேசிட்டு, ஓ அப்படியா, சரி இவ்வளோ கேட்குறீங்களே, நீங்க உங்களை அனுப்பியிருக்காங்களே உங்க ராணி, நீங்க அவங்களே வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்பாரு. உங்க ராணி எங்க அப்படின்ட்டு. அதாவது அவங்களே நேர்ல கேட்கணும் அப்படின்ற ஒரு வரட்டு கௌரவம் இருக்கும் இல்லையா ராஜாக்களுக்கு. அவங்க வராம இப்படி ஆளை அனுப்பி தான் கேட்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நடுவில் நின்றிருந்த ஒரு ஆண் வந்து அவங்க தலைப்பாகையை கழட்டிட்டு இது பண்ண உடனே தான் தெரியும் அதுதான் வேலு நாச்சியார். ஆண் வேடமிட்டு உள்ள போயிருப்பாங்க. அதை பார்த்தோன்னே ஆச்சரியமாயிருவாரு. அப்போ கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்க பேசவும் செய்வாங்க. உருது மொழியில அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசுவாங்க. அவரோட மொழித்திறமை, அவரோட வீரம், கணவர் இறந்த பிறகும் இவ்வளோ தைரியமா, அதுவும் 1700 காலங்கள்லேயே அவருக்கு ஆச்சரியமா போயிடும் வேலு நாச்சியாரை பார்த்தோன்னே. அப்போ என்ன செய்ய, கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு திண்டுக்கல்ல அவரோட படைகள் இருக்கும். நாடு முழுக்க படைகள் வச்சிருப்பாங்க இல்லையா? ஏன்னா ஒரே இடத்துல இருக்காது. ஒரு அவசரம்னா அங்க இருக்க படைகளை எடுத்துட்டு போற மாதிரி. திண்டுக்கல்ல வந்து அவரோட படைகள் அப்படிங்க தலைவரா வந்து சையத் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பார். இதை நோட் பண்ணிக்கோங்க. அந்த சையது கிட்ட சொல்லி 5000 பேரை வந்து உடனே அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு அனுப்பி வையின்னு சொல்லிடுவார். அப்படி அவங்க அனுப்பி வச்ச அந்த படை தான் வந்து இந்த 5000 படைகள் இப்போ வந்து சேர்ந்துருச்சு அவங்க கிட்ட. ஓகேவா? இதுதான் அந்த கதை. ஓகே.
ஐதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே என்றார் அமைச்சர் தாண்டவராயர். எதனால் அப்படி சொல்கிறீர்கள்? நாம் இருவரும் ஐதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் என்றார் தாண்டவராயர். ஓகேவா? நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்றார் சின்ன மருது. இந்த கொஸ்டின் ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. நான் இந்த கொட்டேஷனை கொடுத்து இதை யார் சொன்னாங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா சின்ன மருது, பெரிய மருது, தாண்டவராயர் 3 பேரும் ஒரே மாதிரி தான் பேசுறாங்க. பர்டிகுலராக இது யாருன்னு கேட்குறாங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க, சின்ன மருது. ஆம், நமது வீரர்களுடன் ஐதர் அலியின் 5000 குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா என்று கேட்டார் பெரிய மருது. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். எனவே நாம் முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம் என்று வேலுநாச்சியார் என்றார் வேலுநாச்சியார். அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டனர். மறுநாள் காளையார் கோவில் நோக்கி வேலுநாச்சியார் படை புறப்பட்டது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமை ஏற்றனர். இது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து நீங்களே இயரை கால்குலேட் பண்ணிக்கலாம். பாருங்க, 72ல வந்து காளையார் போரில் வந்து அவங்க கொல்லப்படுறாரு. 8 வருஷம் கழிச்சு இவங்க திரும்ப மீட்க போகிறாங்க. அப்போ எப்போ 1780ல தான் இந்த திரும்ப மீட்கிற வந்து போராட்டம் வந்து நடக்குது. பாருங்க, இவங்க வேலு நாச்சியார் பிறந்தது 1730. அவங்க வந்து திரும்ப சிவகங்கையை மீட்டது 1780ல. கிட்டத்தட்ட 50 வயசு அவங்களுக்கு இருக்கும்போது அவங்க போராடி இதை ஜெயிச்சிருக்காங்க. ஒரு லேடி 50 வயசுல வந்து இவ்வளவு சாதிச்சிருக்காங்க, அதுவும் அந்த காலத்துல அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய ஆச்சரியம். ஓகே, இப்போ பாருங்க, இது அதே மாதிரி இந்த பாயிண்ட் முக்கியம். ஆண்கள் படைப்பிரிவுக்கு யாரு தலைவராக இருந்தாங்க அப்படின்னா மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலி. இந்த குயிலி யாருன்னா வேலு நாச்சியாரோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்களுக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, அந்த அளவுக்கு ஃப்ரெண்டு. அவங்க தான் வந்து அந்த படைக்கு, பெண்கள் படைப்பிரிவுக்கு தளபதியாக இருக்காங்க. காளையார் கோவிலில் வேலு நாச்சியாரின் படைக்கும் ஆங்கிலேயர் படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. இறுதியில் ஆங்கிலேயரின் படை தோற்று ஓடியது. இவங்க ஜெயிச்சிடுறாங்க. அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம். ஃபர்ஸ்ட் காளையார் கோயில் எங்க அவங்க வீட்டுக்கார கொன்னாங்களோ அந்த இடத்த கைப்பற்றுறாங்க. அடுத்து சிவகங்கையை போய் அட்டாக் பண்ணி அவங்க வந்து அலர்ட் ஆகுறதுக்குள்ள அடுத்தடுத்து இவங்க அட்டாக் பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதனால அதை வந்து பிடிக்கலாம் அப்படின்னு பேசுறாங்க. அவசரம் வேண்டாம், இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி நாள் அன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படைகள் உள்ளே நுழையலாம். பாருங்க, இது ரொம்ப முக்கியம். எப்ப வந்து அந்த நாள், எந்த நாள்ல வந்து கதவுகள் திறக்கப்படும்னு சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு கேட்பாங்க. விஜயதசமி நாள்ல தான் கோட்டையோட கதவுகள் திறக்கப்படும். அடுத்தது, அப்போதும் பெரிய காவல் இருக்குமே என்றார் சின்ன மருது. விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்து கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டியடித்து விடலாம் என்றார் வேலுநாச்சியார். ஃபர்ஸ்ட் இவங்களோட பிளானே எப்படின்னா, விஜயதசமிக்கு வந்து நிறைய பூஜைகள் அது இதுன்னு பண்றதுனால இந்த பழங்கள் பூக்கள்லாம் எடுத்துக்கிட்டு பெண்கள் மட்டும் உள்ள போறதுக்கு அனுமதி இருக்கு. அப்போ அதுக்குள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு இந்த பெண்கள் படை பிரிவை சேர்ந்தவங்க எல்லாம் உள்ள போயிடுவாங்க. உள்ள போய் இவங்க அட்டாக் ஆரம்பிச்சுட்டு, நாங்க அட்டாக் ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு சிக்னல் கொடுப்பாங்க. ஏதாவது ஒன்ன நான் கொளுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. குயிலி வந்து சொல்லுவாங்க, உள்ள போயிட்டு ஏதாவது ஒன்றை வந்து நான் கொளுத்தி அந்த தீ உங்களுக்கு வெளியே தெரிற மாதிரி நான் வந்து ஒரு இண்டிகேஷன் காமிக்கிறேன். அந்த தீ தெரிஞ்ச உடனே நாங்கள் அட்டாக் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றது நீங்க தெரிஞ்சு உள்ள வந்துருங்கன்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஓகேவா? இதுதான் இவங்க பிளான். அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி, தங்களை காட்டி கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்று விட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் என்றார் அமைச்சர் தாண்டவராயர். உடையாள்ன்றது யாருன்னா இது ரொம்ப முக்கியமானது. இங்க ஒரு நடுகல் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த நடுகல் தான் வந்து உடையாள். ஆடு மேய்க்கும் ஒரு பெண்ணோட பேரு தான் உடையாள். இவங்க வந்து அந்த பக்கமா போகும்போது அவங்க எங்க இருக்காங்கன்ற டீட்டெயிலை வந்து ஆங்கிலேயர்கள் கேட்டிருப்பாங்க. ஆனா இந்த உடையாளுக்கு தெரியும். அவங்க தான் இவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அனுப்பியிருப்பாங்க. ஆனா அவங்க அவ்வளோ அடிச்சு சித்திரவதை பண்ணி கேட்டியும் கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க. வேலுநாச்சியாரை காட்டியே கொடுக்க மாட்டாங்க. கடைசியில கொல்லவும் செஞ்சிருவாங்க. ஓகேவா? அப்ப நம்மளுக்காக யாருன்னே தெரியாத ஒருத்தருக்காக உயிரையே விட்ட அந்த உடையாளுக்கு வந்து நம்ம கண்டிப்பா வந்து ஒரு சிறப்பு பண்ணணும்னு அவர் சொல்லுவாரு. போற வழியில அந்த அவங்களுக்காக ஒரு நடுகல் வச்சு அந்த நடுகலுக்கு இவங்க வந்து கும்பிட்டுட்டு போவாங்க. அதைத்தான் இங்க கொடுத்துருக்காங்க. அவருக்கு ஒரு நடுகல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே, அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும் என்றார் வேலு நாச்சியார். அப்படியே செய்வோம் என்றார் அமைச்சர். விஜயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கையை நோக்கி புறப்பட்டது படை. வழியில் உடையாளுக்காக நடப்பட்ட நடுகல் முன்பு குதிரையிலிருந்து இறங்கினார் வேலு நாச்சியார். தாம் வைத்திருந்த தாலியை எடுத்து அந்த நடுகல்லுக்கு காணிக்கையாக செலுத்தி வணங்கினார். அருகில் நின்ற வீரர்கள் உடையாள் புகழ் ஓங்குக என்று முழக்கமிட்டனர். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரு நடுகல் வச்சதுனால தான் இப்போ 1700ல நடந்ததை நம்ம 2024ல படிச்சுட்டு இருக்கோம். அவங்க யாருன்றது இன்னமும் சொல்லிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அதுக்கு தான் நினைவா வந்து இதை வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ சின்சியரா இருந்ததுக்கு அட்லீஸ்ட் அவங்க பேரையாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஹிஸ்ட்ரியில அப்படின்னு. இவங்க வந்து தாலியை வந்து போட முடியாதுல்ல, அதனால வச்சுக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப நான் நாட்டை பிடிக்கும் போது வரைக்கும் அந்த தாலியை வந்து நான் இழக்க மாட்டேன்ற மாதிரி. அந்த தாலியை இன்னைக்கு அவங்களுக்கு காணிக்கையா வந்து செலுத்திட்டு அவங்க வந்து அந்த ஏன்னா ஜெயிச்சிருவோம், கண்டிப்பா மீட்டுருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில. அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் மாறு வேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்குக்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறினார் குயிலி.
அந்த ஆயுதம் இருக்கும் இல்லையா? இப்ப எப்பயுமே எதிரியோட படை, எதிரியோட பலம் என்னவோ அதை நொறுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம். அப்ப பிரிட்டிஷோட படைய பலமே என்ன, மெயினானது அவங்ககிட்ட இருக்கிற அட்வான்ஸ்டு ஆயுதங்கள் தான். ஓகேவா? அதை நான் போன உடனே எரிச்சிடுறேன். அப்ப என்ன ஆயிரும், எரிச்சதுக்கு எரிச்ச மாதிரியும் ஆயிரும், இவங்களுக்கு சிக்னல் கொடுத்த மாதிரியும் ஆயிரும். அதை பார்த்துட்டு நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க குயிலி. அப்படியே ஆகட்டும் என்றார் வேலு நாச்சியார். குயிலியும் பெண்கள் படைவீரரும் கோட்டைக்குள் சென்றனர். சிறிது நேரத்தில் கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எரிவது தெரிந்தது. நமது படை உள்ளே நுழையட்டும் என்று ஆணையிட்டார் வேலு நாச்சியார். படை வீரர்கள் கோட்டைக்குள் பாய்ந்து சென்றனர். ஆங்கிலேயரின் படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கில படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. வெற்றி வெற்றி என்று முழக்கமிட்டனர் வீரர்கள். இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே என்று கேட்டார் வேலு நாச்சியார். குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் என்றார் வீரர்கள். இதான் முக்கியமான பாயிண்ட். குயிலியை பத்தி இன்னமும் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, அங்க போய் பார்ப்பாங்க, அந்த ஆயுத கிடங்கை வந்து கொளுத்துறதுக்கு எதுவுமே இருக்காது. அதை எப்படியாவது இங்க படைய அட்டாக் ஆரம்பிச்சுட்டாங்க, உடனே அவங்க வந்து ஆகணும், அப்பதான் இங்க வந்து ஜெயிக்க முடியும். கொஞ்சம் பிரிட்டிஷ்காரங்க அலர்ட் ஆனா கூட எல்லாரும் செத்துருவாங்க. ஓகேவா? அப்படிதானே வேலுநாச்சியார்ல இருந்து எல்லாரும் இறந்துருவாங்க. அப்ப இவங்க உடனே வேற வழி இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா, தான் மேலேயேவும் முதல்ல அவங்க அந்த பிளான்ல தான் போவாங்க. ஓகேவா? அந்த ஆயுத கிடங்கை வந்து ஒரு சின்ன தீயை பொருத்தி போட்டுலாம் வந்து அட்டாக் அழிக்க முடியாது. அப்ப பெருசா வந்து அதுல ஏதாவது இருந்தா தான் கன்ஃபார்மா அது அழியும். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களே கொளுத்திக்கிட்டு உள்ள குதிச்சிருவாங்க. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் வேலுநாச்சியார் ரொம்ப வருத்தப்படுவாங்க. குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டு கொடுத்திருக்கிறார். அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் என்று உணர்ச்சி பெருக்கோடு கூறினார் வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஐதர் அலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது. இத்தனை பேரும் சேர்ந்துதான் சிவகங்கையை மீட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. இவங்க எல்லாரும் இல்லாம வேலு நாச்சியார் மட்டும் இதை தனியா செய்யல. ஓகேவா? இவங்க எல்லாரோட சப்போர்ட்டும் கண்டிப்பா தேவைப்படும். அடுத்தது வேலு நாச்சியாரின் காலம் இந்த பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. 1730ல இருந்து 1796 வரைக்கும் இருந்திருப்பாங்க அவங்க. 80ல தான் வந்து திரும்ப ஆட்சியை பிடிச்சாங்க. 96ல இறந்துட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இவங்களோட ஒரே மகள் வெள்ளச்சி நாச்சியார் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஏதோ ஒரு இதுல மர்மமான முறையில இறந்து போயிடுவாங்க. எப்படி இறந்தாங்கன்னே தெரியாது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஒரே பொண்ணு வேறையா, அதை நினைச்சு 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 உடம்பு சரியில்லாம 96ல இவங்க இறந்துருவாங்க. வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு வந்து 1780. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலு நாச்சியார். ஜான்சி ராணி ஜான்சி ராணின்னு தான் நம்ம பெருசா சொல்றோம். அவங்க 1857 புரட்சியில தான் ஜான்சி ராணி வந்து வெளியே தெரியும். ஆனா அதுக்கும் அப்படியே 100 வருஷத்துக்கு முன்னாடியே 1780 காலத்திலேயேவும் ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண் யாரு அப்படின்னா அது வேலு நாச்சியார் தான். இவ்வளவுதான்ப்பா இந்த லெசனு. இது வந்து ஜிகேலையும் இன்னும் டீட்டெயிலாக படிப்பேன் நீங்க.
இந்த லெசனில் தெரிகிற பாயிண்ட்ஸை நீங்கள் என்னென்ன பாயிண்ட்ஸ் அப்படின்னா, அவங்க யார், அவங்க அம்மா அப்பா யார், எந்த வருஷம் பிறந்தாங்க, யாரை கல்யாணம் பண்ணாங்க, எந்த வருஷம் எந்த போரில் வந்து அவங்க கணவரை கொன்னாங்க, அவங்களுக்கு யார் சப்போர்ட் கொடுத்தாங்க, எத்தனை வருஷம் அவங்க சப்போர்ட்டில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் யாரோட ஹைதர் அலியோட 5000 படைகள் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அமைச்சர் தாண்டவராயர், படை தளபதிகள் வந்து மருது சகோதரர்கள், குயிலி வந்து பெண்கள் படைப்பிரிவுக்கு, மருது சகோதரர்கள் ஆண்கள் படைப்பிரிவுக்கு, விஜயதசமி நாளில் தான் கோட்டை திறக்கும், உடையாள் வந்து ஆடு மேய்க்கும் பெண், அவங்கள காட்டி கொடுக்காம உயிர் விட்டது, அவங்களுக்காக ஒரு நடுகல் வந்து நட்டிருப்பாங்க. அப்புறம் இன்னும் ஒரு பாயிண்ட்டு, குயிலி வந்து பெண்கள் படைப்பிரிவுக்கு வந்து தலைவியாக இருந்தாங்க அப்படின்னு படித்தோம் இல்லையா? அந்த பெண்கள் படைப்பிரிவுக்கு பேர் என்ன அப்படின்னா, அந்த பெண்கள் படைப்பிரிவோட பேரே உடையாள் தான். உடையாள்னு தான் பேரே வச்சுருப்பாங்க. பெண்கள் படைப்பிரிவுக்கு பேர் வந்து உடையாள் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ஜிகே லெசனில் வரும். பெண்கள் படைப்பிரிவு, ஆனால் அந்த படைப்பிரிவோட பேர் உடையாள். அதுக்கு தான் குயிலி வந்து தலைவியாக இருப்பாங்க. அடுத்தது தாலியை வந்து காணிக்கையாக செலுத்திட்டு போகிறாங்க. குயிலி வந்து தன்னோட உடம்பையே வந்து தீ வச்சுக்கிட்டு ஆயுத கிடங்கு எரிச்சிடுறாங்க. 1730ல் பிறக்குறாங்க, 80ல் நாட்டை பிடிக்கிறாங்க, 96ல் இறந்து போயிடுறாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி ஃபர்ஸ்ட்டு ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண்மணி. இவ்வளோதான் இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ். கடைசியாக நான் சொன்னேன்ல, அவ்வளோ மட்டும்தான். ஓகேவா? அவ்வளோதான்ப்பா. திரும்ப இதில் இருக்க கிராமரை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.